Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் 3 முட்டையும் ஒரு கப்பு சாதமும் இருந்தால் போதுங்க, முட்டை சாதம் செய்யலாம். ரொம்பவே ஈஸியான டிஃபன் பாக்ஸ் ரெசிபி. இந்த முட்டை சாதத்துக்கு குழம்போ அல்லது சட்னியோ தேவைப்படாதுங்க, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியான டேஸ்டான முட்டை சாதம் 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். முட்டை சாதம் செய்கிறதுக்காக 3 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு சாதம் எடுத்திருக்கேன். கடாயில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. 3 முட்டைக்கு ஒரு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். சாதத்துக்கு குழம்பு இல்லாத நேரத்தில் 3 முட்டை இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த முட்டை சாதத்தை செஞ்சிடலாம். இது கூட காரத்துக்காக 3 பச்சை மிளகாய்களை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கங்க. சின்ன தக்காளி பழமாக ஒன்றை பொடிசாக கட் பண்ணிட்டு அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் அதிகமாக சேர்த்தோம்னா புளிப்பு அதிகமாயிரும். சின்ன பழமாக ஒன்றை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிரும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட மசாலா பொருட்களை சேர்த்துடணும்.
மிளகாய் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால மிளகாய் தூள் நான் அதிகமாக சேர்க்கலை. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. மல்லித்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கினோம்னா சீக்கிரமாகவே மசாலா பொருள் எல்லாம் அடிப்பிடிச்சிரும். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம உடச்சி வச்சிருக்க முட்டையை சேர்த்துக்கணும். முட்டையை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. லைட்டாக உடச்சி விட்டுடலாம். அப்பப்போ கலந்து விட்டுறணும். வேகமாக கிண்டுனோம்னா முட்டையெல்லாம் உடஞ்சிரும். அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஈஸியான egg fried rice. இந்த முட்டை சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டையெல்லாம் நல்லா வெந்து உதிரி உதிரியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்க சாதத்தை இந்த முட்டையில் சேர்த்துறணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மொதவே நான் சேர்த்திருந்த உப்பு எனக்கு சரியாக இருந்தது. சாப்பாட்டிலே நான் உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கேன். முட்டையும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. கடைசியாக இது கூட 1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சிடலாம். சுட சுட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியான முட்டை சாதம் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே ஈஸியான egg fried rice. லஞ்சுக்கு சட்டுன்னு இந்த சாதத்தை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த egg fried rice உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டை சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.